رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. ربنا زدنا علما. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. Welcome to key to jannah. I'm Tasnim. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அல்ஹம்துலில்லா. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நான் லாஸ்ட் வீடியோவில் கேட்ட கொஷினுக்கு ஆன்சர் என்னன்னு பார்க்கலாம். நான் என்ன கொஷின் கேட்டேன்? ஜிப்த் மற்றும் தாகூத் என்றால் என்ன? இதுக்கான ஆன்சர் சிலைகள் மற்றும் ஷைத்தான். நாம் கேட்கும் துவாக்களுக்கு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சில நேரங்களில் உடனடியாக பதிலளிப்பான், சில நேரம் தாமதமாகும். கேட்டவுடன் நம் தேவை நிறைவேறணும், கஷ்டம் நீங்கணும், இதுதான் எல்லோரின் ஆசையாக இருக்கும். நாம் கேட்ட நொடியில் நம் கஷ்டம் தீருமா? நம் துவா உடனே கபூல் ஆகுமா? இது நடக்குமா? கேட்டால் 100% நடக்கும். ஒரு நேரம் இருக்கிறது, சரியாக அந்த நேரத்தில் நாம் கேட்டால் எல்லாம் உடனடியாக நடக்கும். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஒவ்வொரு நாளும் ஒரு நேரத்தில் ஏழாவது வானத்திலிருந்து கீழ் வானத்திற்கு இறங்கி வருகிறான். யாருக்காவது ஏதாவது தேவை உள்ளதா என நம்மை நோக்கி கேட்கிறான். ஆனால் அந்த நேரத்தில் நாம் அனைவரும் உறங்கிக் கொண்டிருக்கின்றோம். தஹஜ்ஜுத் நேரம் அது. இறைவன் நம்மிடம் உனக்கு என்ன வேண்டும் என கேட்கும் சமயத்தில் நாம் எதுவும் கேட்காமல் நமக்கு சௌகரியமான ஒரு நேரத்தில் கேட்டால் எப்படி நம் கஷ்டங்கள் தீரும்? மற்ற நேரங்களில் நாம் கேட்டாலும் அல்லாஹ் தருவான். ஆனால் உடனடியாக பிரச்சனை தீர வேண்டும் என எதிர்பார்க்க முடியாது. இரவு நேரம் தூங்கும் நேரம், அந்த நேரத்தில் எப்படி எழுந்து தொழுவது என நிறைய பேர் தொழுவதில்லை. சிரமம் இல்லாமல் செய்கிற மாதிரி ஒரு அமலை நான் சொல்கிறேன். அதை எல்லாராலும் ஈஸியாக செய்ய முடியும். செய்தால் ஒரு நாளில் உங்கள் கஷ்டம் தீரும் இன்ஷா அல்லாஹ். பொதுவாக நைட்டு தூங்கும்போது இடையில் எழுந்திருக்கும் பழக்கம் நிறைய பேருக்கு இருக்குது. தூங்கிட்டே இருப்பாங்க, தண்ணி தாகம் அடிக்கும், தண்ணி எடுக்க எழுந்திருப்பாங்க, இல்லைனா ரெஸ்ட் ரூம் போக எழுந்திருப்பாங்க. அப்படி தூங்கி நடுவில் எழுந்திருக்கும் போது இப்போ நான் சொல்ல போகிற இந்த துவாவை ஓதி அல்லாஹ்விடம் உங்கள் தேவைகளை சொல்லுங்க, உடனே நிறைவேறும். உது செய்யணும்னு அவசியம் இல்லை. இந்த துவாவை ஓதி ஒரு அடியான் எதை கேட்டாலும் அதை அல்லாஹ் உடனடியாக தருவான், நிராகரிக்க மாட்டான் என நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியுள்ளார்கள். அந்த துவா என்னன்னு இப்போ பார்க்கலாம். லா இலாஹ இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹு லஹுல் முல்கு வலஹுல் ஹம்து வஹுவ அலா குல்லி ஷைஇன் கதீர். அல்ஹம்துலில்லாஹி வ சுப்ஹானல்லாஹி வலா இலாஹ இல்லல்லாஹு வல்லாஹு அக்பர் வலா ஹவுல வலா குவத இல்லா பில்லாஹி அல்லாஹும்ம ஃபிர்லி. லா இலாஹ இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹு லஹுல் முல்கு வலஹுல் ஹம்து வஹுவ அலா குல்லி ஷைஇன் கதீர். அல்ஹம்துலில்லாஹி வ சுப்ஹானல்லாஹி வலா இலாஹ இல்லல்லாஹு வல்லாஹு அக்பர் வலா ஹவுல வலா குவத இல்லா பில்லாஹி அல்லாஹும்ம ஃபிர்லி.
இதோட மீனிங் என்னன்னா, வணக்கத்திற்குரியவன் அல்லாஹ்வை தவிர யாரும் இல்லை. அவன் தனித்தவன், அவனுக்கு நிகரானவன் இல்லை. ஆட்சி அவனுக்கே, புகழும் அவனுக்கே. அவன் அனைத்து பொருட்களின் மீதும் ஆற்றலுடையவன். அல்லாஹ் தூயவன். வணக்கத்திற்குரியவன் அல்லாஹ்வை தவிர வேறு யாரும் இல்லை. அல்லாஹ் மிக பெரியவன். நன்மைகள் செய்வதும் தீமைகளிலிருந்து விலகுவதும் அல்லாஹ்வின் உதவியால் தான். இறைவா, என்னை மன்னித்துவிடு. இந்த துவா உங்களுக்கு மனப்பாடமாக இருந்தால்தான் உங்களால் நைட்டு தூக்க கலக்கத்தில் சொல்ல முடியும். அதனால் மெமரி பண்ணி வச்சுக்கோங்க. நல்லா தூங்கிட்டு இருக்கும்போது எழுந்திருக்கும் நிலை வந்தால் இந்த துவாவை ஓதி கேளுங்க. இல்லை, நான் நைட்டு தூங்க போனால் அதோட காலையில் தான் எழுந்திருப்பேன், இடையில விழிப்பே வராதுன்னா அலாரம் வச்சு எழுந்திருச்சு இந்த துவாவை ஓதுங்க. நமக்கு ஒரு தேவை நிறைவேறணும், அதுவும் உடனடியாக நிறைவேறணும்னா கொஞ்சம் நம்ம கஷ்டப்பட தான் வேணும். சிரமம் பார்க்காம ஒரு அலாரம் வச்சாவது இந்த துவாவை ஓதுங்க. இன்று ஜுமா நைட்டு, பரக்கத்தான நாள். இன்னைக்கு எப்படியாவது இந்த துவாவை ஓதிடுங்க. முடிஞ்சா ஒரு 2 ரக்காத் தொழலாம், சிறப்பு. முடியாவிட்டால் பரவாயில்ல, ஓதிட்டு தூங்க போங்க. உங்கள் தேவைகள் ஒரு நாளில் நிறைவேறும். அப்படி ஒரு நாளில் நிறைவேறாவிட்டால் மறுநாள் ஓதாமல் விடாதீங்க. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா உங்களிடமிருந்து இன்னும் எதிர்பார்க்கின்றான். அதனால தொடர்ந்து கொஞ்ச நாள் அலாரம் வச்சாவது அந்த நேரத்தில் எழுந்து இந்த துவாவை ஓதுங்க. ஒரு வாரத்திற்குள் உங்கள் நீண்ட நாள் பிரச்சனை ஒரு முடிவிற்கு வரும், கண்டிப்பாக வரும். அல்லாஹ் என்ன வேண்டும் என கேட்கும் நேரத்தில் இந்த துவா ஓதி நீங்க கேட்குறீங்க. உங்களுக்கு தர வேண்டும் என்பதற்காக தான் அவன் கேட்கிறான். அதனால தயங்காம கேளுங்க. நீங்க ஆசைப்பட்ட எல்லாமே நிறைவேறும் இன்ஷா அல்லாஹ். 1 மணி முதல் 4 மணி வரை இந்த துவாவை ஓதுற மாதிரி பாருங்க. வெறும் ஒரு முறை ஓதாமல் குறைந்தது ஒரு 10 முறையாவது ஓதுங்க. எல்லாம் நல்லபடியாக நடக்கும் இன்ஷா அல்லாஹ். ஓகே, இப்போ ஃபைனலி கொஷின் டைம். ஒழுக்கமுள்ள பெண்களின் கற்புக்கு எதிராக குற்றம் சுமத்துவதற்கு எத்தனை சாட்சிகள் தேவை? இதுதான் இன்னைக்கான கொஷின். இதுக்கு உங்களுக்கு ஆன்சர் தெரிஞ்சால் ப்ளீஸ் கமெண்ட் பண்ணுங்கள். அப்படி இல்லைனா ப்ளீஸ் வெயிட் பண்ணுங்கள், நான் நெக்ஸ்ட் வீடியோ போஸ்ட் பண்ணுற வரைக்கும். சுபஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யசிஃபூன வஸ்ஸலாமு அலல் முர்சலீன் வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.